மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
அனைத்து மாணவர்களுக்கும் மாலை வணக்கம். தரம் பதினோராம் ஆண்டு பகுதியின் பாடப்பிறப்பை அவதானித்துக் கொண்டு வருகின்ற அந்த வரிசையில அற்றை திங்கள் என்று சொல்லப்படுகின்ற பிரதானமான பாடப்பகுதியை அடிப்படையாக கொண்டு அதிலே வரக்கூடிய வினாக்களை அவதானித்துக் கொண்டு வருகின்றோம். அந்த வரிசையில அந்த பாடத்தை அடிப்படையாக கொண்டு வரக்கூடிய சிறு சிறு வினாக்கள் அல்லது குறு வினாக்கள் என்று சொல்லப்படுகிற விடயம் அன்றைக்கு கொஞ்ச விடயங்கள் சொல்லப்பட்டு உள்ளன. இன்றைய இந்த வகுப்பில இந்த பாடத்தை அடிப்படையாக கொண்டு வரக்கூடிய ஏனைய சில சிறு வினாக்களையும் குறுவினாக்களையும் அவதானித்ததன் பிற்பாடு இந்த பாடத்தை அடிப்படையாக கொண்டு வரக்கூடிய கட்டுரை வினாக்கள் அல்லது கட்டமைப்பு வினாக்கள் என்ற ஒரு விடயத்தை பற்றி நாங்கள் அறிந்து தெரிந்து கொள்ள வேண்டிய தேவைப்பாடு இருக்கின்றது. அற்றை திங்கள் என்றால் அந்த மாதம் என்ற அர்த்தத்தை குறிக்கிறது. இந்த பாடத்திலேயே ஒரு புறநானூற்றில் வருகின்ற ஒரு பாடலை அடிப்படையாக கொண்டுதான் இந்த நாடக பகுதி உருவாக்கப்பட்டுள்ளதை நாங்கள் அவதானிக்கலாம். இந்த நாடக பகுதி எழுதிய ஆசிரியர் யாரெண்டா கவிஞர் இன்குலா என்று சொல்லப்படுபவர் தான் இந்த நாடக பகுதியினுடைய ஆசிரியர். அதாவது அற்றை திங்கள் அவ்வன் நிலவில் எந்தையும் உடையோம் என் குன்றும் பிறர் கொள்ளார் இற்றை திங்கள் இவ்வன் நிலவில் வென்று எறி முரசின் வேந்தர் எம் குன்றும் கொண்டார் யாம் எந்தையும் இலே என்று சொல்லப்படுகின்ற பாரி மகளிரால் பாடப்பட்ட அந்த பாடலை அடிப்படையாக கொண்டு பாடியவர் பாரி மகளிர் அங்கவை சங்கவை. திணை பொதுவியலாக இருக்கின்றது. துறை கையறு நிலையாக இருக்கிறது. நாட்டையும் தந்தையையும் இழந்த நிலையில் பெரிதும் கலங்கி பாடியது. அவங்க இந்த இதுல பாரி என்று சொல்லப்படுகின்ற ஒரு குறுநில மன்னன் ஒருவன் வருகின்றான். அவன் பரம்பு என்று சொல்லப்படுகின்ற மலை நாட்டை ஆட்சி செய்தவன். பரம்பு என்று சொல்லப்படுகிற மலை நாட்டை ஆட்சி செய்த பாரி இரண்டு புதல்வியர்கள், ஒன்று அங்கவை சங்கவை. முடியினுடைய வேந்தர்கள் பெண்கேட்டு சென்ற சந்தர்ப்பத்திலே பாரி தர முடியாது என்று மறுத்த அந்த நேரத்தில் பாரியை போர் செய்து பாரியை கொலை செய்தது மட்டுமல்லாது பாரி ஆட்சி செய்த மலைப்பகுதியாகிய பரம்பு என்று சொல்லப்படுகின்ற அந்த மலைப்பகுதியையும் கைப்பற்றி கொண்டனர். இந்த விடயத்தை அடிப்படையாக கொண்டுதான் இந்த நாடக பகுதி கவிஞர் இன்குலாப் என்று சொல்லப்படுகின்ற ஒரு சிறந்த ஒரு நவீன நாடக ஆசிரியர், நவீன நாடகங்களை வடிவமைப்பதிலே சிறந்த ஒரு நாடக ஆசிரியராகிய கவிஞர் இன்குலாப், அவருடைய உண்மையான பேர் சாகுல் ஹமீத், அவரால் எழுதப்பட்ட ஒரு நாடக பகுதிதான் இதாக இருக்கும். அந்த மாதம் அந்த வெண்ணிலவில் தந்தை இருந்தார். அவரால் ஆட்சி செய்யப்பட்ட பரம்பு மலை பகுதியை பிறர் கைப்பற்றி கொள்ளவில்லை. இந்த மாதத்தில் இந்த வெண்மையான நிலைமொழியில் நம்முடைய தந்தையாகிய பாரியும் உயிருடன் இல்லை. வெற்றியினை உடைய முரசு கொண்ட மூவேந்தர்கள் எங்களுடைய மலைப்பகுதியை கைப்பற்றி கொண்டனர். இது ஒரு ஒன்றை இழந்த நிலையில அதை நினைத்து கலங்கி பாடுவதாக இருக்கிறது. அந்த மாதத்தின் நிலையையும் இந்த மாதத்தின் நிலையையும் மனதிலே கொண்டு அந்த நிலையை எண்ணி கவலை கொள்ளுகின்ற அந்த தன்மையில இந்த பாடல் காணப்படுகிறது.
இப்ப இதுல பார்த்தீங்கள் என்றால் அங்கவை சங்கவை என்று சொல்லப்படுகின்ற இரண்டு புதல்வியர்களும் அந்த மலையை விட்டு பிரிகின்ற அந்த பிரிவதானது அவர்களின் மனதளவில பெரிய அளவான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில அவர்கள் என்ன செய்யறா, தாம் பிறந்து விளையாடிய அந்த நிகழ்ச்சியை நினைத்திருக்கலாம், தந்தை உயிருடன் இருந்த அந்த நிகழ்ச்சியை நினைத்திருக்கலாம். இப்போது தந்தை இல்லாது எவ்வளவு நாங்கள் வருந்துகின்றோம், கலக்கம் அடைகின்றோம் என்ற தன்மையை தங்களுடைய மனதிலே ஒரு கணம் எண்ணி பார்த்திருக்கலாம். எண்ணி பார்த்து அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் அந்த வருந்துகின்ற அந்த தன்மை இந்த பாடல்ல இருக்கின்றது அடிநாதமாக. அவர்கள் இதுல ஒரு கூற்றொன்று வருகிறது. தந்தை கட்டிய கூடு புறா குஞ்சுகளைப் போல வளர்த்தார், அம்மாவின் முகம் நினைவில் இல்லை, நிலாவைத்தான் காட்டினார். தந்தை கட்டிய கூடு புறா குஞ்சுகளைப் போல வளர்த்த அம்மாவினுடைய முகம் நினைவில் இல்லை, நிலவைத்தான் காட்டினார். இது என்னத்தை காட்டுதென்றால் பாரி மன்னன் தன்னுடைய இரண்டு புதல்வியர்களையும் மிக கவனமாக வளர்த்துள்ளான் என்ற அந்த கருத்து ஆணித்தரமான முறையில எடுத்து எம்பப்படுவதை அவதானிக்கலாம். தந்தை கட்டிய கூடு புறா குஞ்சுகளைப் போல கவனமாக வளர்த்தார், அம்மாவினுடைய முகம் நினைவில் இல்லை, எங்களுக்கு நிலவைத்தான் காட்டினார் என்று சொல்றது. அந்த தந்தையார் என்ன செய்கிறார் என்றால் தன்னுடைய இரண்டு புதல்வியர்களையும் மிக கவனமாக வளர்த்து வந்த அந்த செய்தி இந்த வரியின் ஊடாக ஆணித்தரமான முறையில வெளிப்படுத்தப்படுவதை அவதானிக்கலாம். தொலைவிலே தாலாட்டு பாடல் அளிக்கிறது. ஆறாரோ ஆரிரரோ ஆறாரோ ஆரிரரோ ஊருறங்கும் பூவுறங்கும் உச்சிமலை நிலா உறங்கும். இதுல வார ஊர் உறங்கும் என்பது இடவாகுவே.
ஊரென்ற இடப்பேர் அதனோடு தொடர்பு உடைய மக்களுக்கு ஆகி வந்தமையால ஊர் உறங்கும் என்பது ஒரு இடவாகுவேர். பூ உறங்கும், உச்சி மலை நிலா உறங்கும். இதுல இருக்கிற கேள்வி ஆகுபேர். ஊர் உறங்கும் என்பது எவ்வகையான ஆகுபேர் என்றால் இடவாகுபேர் என்று சொல்லிக்கொள்ள வேண்டும். ஊரென்ற இடப்பேர் அதனோடு தொடர்பு உடைய மக்களுக்கு ஆக ஆகி வந்தமையால் அது இடவாகு பேராக கருதப்படும். அரளிப்பூ தண்டால அத்தை அடித்த கதை, மல்லிகை பூச்செண்டால மாமன் அடித்த கதை, நேற்றசைந்த தொட்டிலே நெஞ்சுருக கேட்டிருந்தோ, காற்றெல்லாம் தேன் இழைக்க மலை மடியிலே கண் படர்ந்தோம். இந்த மலை மடியில் என்பதில் இல்லண்ட வேற்றுமை உருவு வருகிறது. அது ஏழாம் வேற்றுமை இடப்பொருளை வெளிப்படுத்தி வருகின்ற ஒரு வேற்றுமை உருவாக இருக்கும். ஏழாம் வேற்றுமை என்ற பிரதானமான பொருளே இடப்பொருள். அந்த இடப்பொருளை உணர்த்தி வருகின்ற வேற்றுமை உரு. இரு மரப்பாச்சிகளோடு உலர்ந்து போன குறிஞ்சி பூக்களின் மாலையோடும் வருகிறார். இதோ நாம் விளையாடிய மரப்பாச்சிகள், நாம் பல்லால் கடித்த தடயங்கள் கூட இருக்கிறது. அந்த நேரத்திலேயும் தாலாட்டு தொடர்கிறது. அந்த சந்தர்ப்பத்திலேயும் தாலாட்டு தொடர்கிறது. அழகான நடை வண்டி அசைந்தாடும் கிலுகிலுப்பை என்பதில் பார்த்தீங்களென்றால் கிலுகிலு என்பது இரட்டை கிளவி. அழகான நடைவண்டி அசைந்தாடும் கிலுகிலுப்பை பழக ஒரு மரப்பாச்சி பாவையரே யார் படைத்தார்? எழுதிக்கொள்ளுங்க கேள்வி. அழகான நடைவண்டி அசைந்தாடும் கிலுகிலுப்பை, அசைந்தாடும் கிலுகிலுப்பை என்பதில் கிலுகிலு என்பது என்ன மொழி என தருக. கிலுகிலு என்பது எவ்வகை மொழி என தருக. இரட்டை மொழி அல்லது இரட்டை கிளவி.
அடுத்த கேள்வி, இது நினைவில்லையா? நம் மலக்குரத்திகள் நமக்கு தொடுத்து தந்த குறிஞ்சி மலர்களினான மாலை. பூ வாடிச்சு பூ வாடிச்சு ஆனால் மனம் போகல. அதனுடைய பூ வாடி போய்விட்டது, ஆனாலும் அதனுடைய மனம் நீங்கவில்லை என சொல்லப்படுது. இது நினைவில்லையா? நம் மலைக்குரத்திகள் நமக்கு தொடுத்து தந்த குறிஞ்சி மலர்களின் உடைய அந்த மாலை பூ வாடி போய்விட்டது, ஆனாலும் அதனுடைய மனம் நீங்கவில்லை என்பது அந்த குறிஞ்சி மலர்களுடைய சிறப்பினை வெளிப்படுத்துவதாக அமைந்து உள்ளது. அதாவது இதில் வார குரத்தி என்பதனுடைய எதிர்பார்ச்சொல் குறவன். மலை பிரதேசத்தில் இருக்கிற பெண்களை சொல்றது குரத்தி என்று சொல்லப்படும். மலை பிரதேசத்தில் இருக்கிற ஆண்களை சொல்றது குறவர்கள். அரளிப்பூ தண்டெடுக்க போன அத்தை திரும்பல்ல, மல்லிகைப்பூ செண்டு கட்ட போன மாமன் மீளல்ல, தாலாட்டில் அசைந்திருந்த தொட்டில் வரை இரத்த வெள்ளம், பால் வார்த்த நிலாமுகத்தில் பற்றிவிட்ட தீப்பந்தம். தாலாட்டில் அசைந்திருந்த தொட்டில் வரை இரத்த வெள்ளம். தாலாட்டு என்பது நாவினை அசைத்து பாடுகின்ற பாட்டை சொல்றது தாலாட்டு. தாலாட்டில் அசைந்திருந்த அந்த தொட்டில் வரை இரத்த வெள்ளம். இரத்த வெள்ளம் என்பது உருவகணி. பால் வார்த்த அந்த நிலாவினுடைய முகத்திலே பற்றி விட்ட அந்த தீப்பந்தம். பற்றி விட்ட தீப்பந்தம் என்றா என்னண்டா மிகவும் கொடிய கோபம் இருக்கின்ற அந்த தன்மையை இந்த தாலாட்டு பாடல் வரியின் ஊடாக நாங்கள் வெளிப்படுத்தலாம். ஏலம்புவாய் பொசுங்க எரிகின்றது தீக்கொழுந்து, கால புனல் கணக்கும் கண்ணீரை சுமந்து, ஆறாரோ ஆரிரரோ ஆறாரோ ஆரிரரோ. இது அந்த தாலாட்டு பாடல் என்றபடியால வருகின்ற விடயமாக இருக்கிறது. எழுதிக்கொள்ளுங்க கேள்வி. காலப்புனல் கணக்கும் கண்ணீரையும் சுமந்து, காலப்புனல் கணக்கும் கண்ணீரையும் சுமந்து. இங்கு காலப்புனல் என்பது எவ்வகை அணி?
உருவக அணி. காலத்தை புலனாக உருவகிக்கின்றன. தாலாட்டில் அசைந்திருந்த தொட்டில் வரை இரத்த வெள்ளம். இங்கு இரத்த வெள்ளம் என்பது எவ்வகை அணி? இரத்த வெள்ளம் என்பது எவ்வகை அணி? உருவக அணி. அது தந்தையினுடைய அந்த பிரிவால, அந்த பாரி மன்னனுடைய அந்த இறப்பால, அந்த பிரிவால அந்த மலைவாசி மக்கள் எல்லோருமே என்ன செய்தார்கள் விதித்து போய்விட்டார்கள். ஏனென்றால் அந்த மலைவாசியில இருந்த மக்கள், அந்த மலை பிரதேசத்திலே இருக்கின்ற மக்கள் பாரி மன்னனுடைய அந்த வீரத்தை பற்றி மிகவும் உயர்வாகவே எண்ணியிருந்தார்கள். பாரி மன்னனை யாராலுமே தோற்கடிக்க முடியாது. எத்தனை குதிரைப்படை, எத்தனை யானைப்படை, எத்தனை தேர்ப்படை, எத்தனை காலாட்படைகள் என்று சொல்லப்படுகின்ற அரசனுக்குரித்தான நான்கு விதமான படைகள் வந்தால் எங்கள் பாரியை தோற்க முடியாதென்று அந்த மலை பிரதேசத்திலே வாழ்கின்ற அந்த மக்கள் இயன்றளவுமே நம்பியிருந்தார்கள். ஆனாலும் அந்த பாரியை முடியினுடைய மூவேந்தர்கள் தங்களுடைய கூட்டு முயற்சியின் அந்த ஒட்டுமொத்த முயற்சியின் வடிவமாக அந்த பாரி மன்னனை என்ன செய்யணுமெண்டா இறப்பை தழுவ வைத்திருக்கிறார்கள். கூட்டு சதியினுடைய அந்த இதனூடாக பாரி இறக்க வேண்டிய அந்த நிர்பந்தம் ஏற்படுத்தப்பட்டது. இறக்க வேண்டும் என்ற நிர்பந்தம் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. பரம்பு மலை மக்களின் அன்பை எப்படி விட்டு செல்வது? குறவர்கள், காணவர்கள், எயினர்கள் தந்தையின் பிரிவில் விதித்து போய்விட்டார்கள். குறவர்களாக இருக்கலாம், காணவர்களாக இருக்கலாம், எயினர்களாக இருக்கலாம், தந்தையின் பிரிவிலே விதித்து போய்விட்டனர். பரம்பு மலை மக்களின் அன்பை எப்படி விட்டு செல்வது? குறவர்கள், காணவர்கள், எயினர்கள் தந்தையினுடைய பிரிவால விதித்து போய்விட்டார்கள். குறவர்கள் என்பது அந்த மலைப்பிரதேசத்தில் வாழுகிறார்கள் குறவர்கள், காணவர்கள் என்பது அந்த காட்டிலே வாழுகின்ற அந்த வேடர்கள், எயினர்கள் என்றா குறி தவறாது அம்பினை எய்வர்களை சொல்வது எயினர்கள். இவ்வாறானாக்கள் தந்தை நொடிய அந்த பிரிவின் காரணத்தால விதித்து போய்விட்டன என குறிப்பிடப்படுகிறது. எழுதுங்கோ, பாரி மன்னனின் இறப்பினால் யார் யார் விதித்து போய்விட்டனர் என குறிப்பிடப்படுகிறது. யார் யார் விதித்து போய்விட்டனர் என குறிப்பிடப்படுகிறது. குறவர்கள், காணவர்கள், எயினர்கள் தந்தையின் பிரிவால் விதித்து போய்விட்டனர். அடுத்த கேள்வி, பாரி மன்னனுடைய வீரத்தை பற்றி அந்த பரம்பு மலையில் வாழ்ந்த மக்கள் அந்த பரம்பு மலையில் வாழ்ந்த மக்கள் கருதி கொண்ட விடயம் என்ன? பாரி மன்னனை ஒருவராலும் வெற்றி கொள்ள முடியாது என்று அந்த மலைவாசி மக்கள் இயன்றளவும் நம்பி இருந்தனர். ஏனெனில் பாரியினுடைய வீரம் ஆனது எந்த ஒரு மன்னனாலும் அவனை தோற்கடித்து வெற்றி கொள்ள முடியாது என்று கருதி இருந்தனர்.
அதன் காரணத்தாலேயே முற்றுகை நடந்தபோது இந்த பெண்கள் மலை முகட்டிலே இருந்து பகைவர்களுடைய குதிரைகளை விளையாட்டாக எண்ணிக்கொண்டிருப்பார்கள் என்று குறிப்பிடுவதன் மூலம் பாரியை யாராலும் தோற்கடிக்க முடியாது என்று அந்த மலைவாசி மக்கள் இயன்ற அளவும் நம்பி இருந்தனர். அடுத்த கேள்வி, பாரி மன்னனின் புதல்வியர்களின் பாரி மன்னனின் புதல்வியர்களின் பிரிவு துயர் எவ்வாறு வெளிப்படுத்தப்படுகின்றது என்பதை சுருக்கமாக தருக. வரகும் எள்ளும் முளைத்து முதிர்ந்து கிடக்கின்ற வரகும் எள்ளும் முளைத்து முதிர்ந்து கிடக்கின்ற இந்த புன்செய்களை விட்டுட்டு போக வேண்டியதுதான். நிலத்தில் புதைக்கப்பட்டு நிலத்தில் புதைக்கப்பட்டு வெளியே எடுத்த கல்லை ஒவ்வொரு குடிசையாக பகிர்வார்கள். கல்மணக்கும் இந்த குடிசைகளை விட்டுட்டு போக வேண்டியதுதான் என்று குறிப்பிடுவதானது பாரி மன்னனின் புதல்வியர்களின் பிரிவுத்துயர்னுடைய வெளிப்பாடாக அமைந்துள்ளது. அடுத்த கேள்வி, புலவர் கபிலர் பாரி மன்னனின் புதல்வியர்களை எவ்வாறு தேற்றுகின்றார் என்பதை சுருக்கமாக தருக. ஆம், புறப்பட வேண்டியதுதான். அருவியின் ஆர்ப்பரிப்பு, பறவைகளின் பேச்சொலி, இலைகளின் சலசலப்பு இவற்றை காது கொடுத்து கேட்கின்றார். இப்போ இந்த மலையை பிரிவது மலையை விட கூடுதலாக கனக்கிறது. ஆனால் என் அருமை செல்வங்களே, புறப்பட வேண்டியதுதான். பறம்பு மலையின் இனிய சுனநீரில் ஒரு முடக்கு குடியுங்கள். கடைசியாக முடிந்த மட்டுக்கும் இந்த மலை பூக்களின் மணத்தை இழுத்து மூச்சடக்கிக் கொள்ளுங்கள். கடந்து செல்கையில் காற்று வீசும். ஆனால் இந்த மலைப்பூக்களின் மணம், பறவைகளின் ஒலி என்றும் ஓயாது. பாரி இருந்தால் பேச்சு கொடுப்பார். புறப்படுகின்றோம் பரம்பே, மதுவிலும் புலாலிலும் களித்திருந்த நட்பு நம்முடையது. அருவியில் முகங்காட்சும் அழகிய காட்சிகள் என்று என்ன செய்யப்படுதென்றால் புலவர் கபிலர் பாரியினுடைய இரண்டு புதல்வியர்களையும் தேற்றுகின்ற அந்த இயல்பினை நாங்கள் அவதானித்துக் கொள்ளலாம். இன்று இவ்வளவு பகுதியுடனும் இந்த வகுப்பினை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்தித்துக் கொள்ளலாம் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.